சொன்னாங்க. அந்த டைம்ல எங்களுக்காக வந்தது ரொம்பவே பெருமையாக இருக்குது.
நான் முன்னாடியே பேசுகிறதுக்கு காரணம் வந்து பாம்பேக்கு போகிறேன், அதில் கூட ஒரு BOMB இருக்குது பாருங்க. நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவேனா இல்லையான்றதை வந்து தயாரிப்பாளர்களுக்கு கொஞ்சம் சின்ன டவுட் இருந்தது. நான் வர வழியில் என்னுடைய கார் வந்து பஞ்சர் ஆகி ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் இங்கே வந்து சேர்ந்தேன். அவ்வளவு முக்கியத்துவம் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு. முதல்ல இந்த BOMB படத்தை பற்றி என்ன பேசுகிறது அப்படின்னு ரொம்ப நேரம் யோசித்தேன். ட்ரைலர் பார்த்த உடனே இது எப்படி பேசுகிறது, என்ன பேசுனா அது சரியாக இருக்கும், அல்ல என்ன பேசாமல் இருக்கணும், அது எவ்வளோ பூடகமாக பேசுகிறது அப்படின்னு தெரியல. அதனால் வாயு பகவானை வணங்கிவிட்டு என்னுடைய பேச்சை துவங்குகிறேன். முதல்ல இந்த பாம்னு ஒரு டைட்டில்னு நான் நினச்சேன் ஏதோ BOMB கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது போல இருக்குது அப்படின்னா. நான் கூட ஹவுஸ்ஃபுல்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். கோயம்புத்தூர் BOMB பிளாஸ்ட்டை வச்சுக்கிட்டு ஹவுஸ்ஃபுல்னு ஒரு படம் பண்ணி தேசிய விருதுலாம் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த ட்ரைலரை பார்க்குறதுக்கு முன்னாடி இருந்தது. அப்புறம் இந்த மாதிரியான ஒரு டைட்டிலை செலக்ட் பண்ணணும்னா அந்த டைரக்டர் விஷால் வெங்கட் வந்து பெரிய குசும்பனாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் மிகப்பெரிய குசும்பனாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டைட்டிலை செலக்ட் பண்ண முடியும். இந்த படத்தை தயாரிக்கணும்னா அந்த தயாரிப்பால் எவ்வளோ பெரிய குசும்பனாக இருக்க முடியும். அவர் சுகுமார் பாலகிருஷ்ணன், அவர் எப்பவுமே வேஷ்டி சட்டையில் இருப்பார். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. நான் சொல்கிறேன், அவர் ஏதோ உப்பு சத்தியாகிரகத்துக்கு போகிற மாதிரியே தான் இருப்பார் எப்போவுமே. நான் அவரை பற்றி அப்புறம் பின்னாடி பேசலாம். இது நிறைய பின்னாடி பேசலான்னே வர வேண்டியதாக இருக்குது. எல்லா டைரக்டரும் அந்த முதல் படம் வந்து மூக்கு மேலே விரல் வைக்கிற மாதிரி அந்த டைரக்டர் பண்ணணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த டைரக்டர் அந்த மாதிரியே ஒரு டைட்டில் வச்சுருக்காரு. ஆக்சுவலாக நான் ஒரு இங்கிலீஷ் படம் ஹிஸ்ட்ரி ஆஃப் the வேர்ல்டுன்னு ஒரு படம், அந்த படத்தில் கிங் ஆஃப் குசும்பன் ஒருத்தன் இருப்பான். அதை பார்த்தேன் முத முதல்ல வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தினா குசும்பன் வந்து நான் அதில் தான் பார்த்தேன். அந்த கிங் வந்து எப்போவுமே அப்படி தான் இருப்பார். ஆனால் தமிழ் படத்தில் இப்படி கொண்டு வர முடியுதா? அதே மாதிரி பிங்க் பேந்தர்னு ஒரு படம், அந்த படத்தில் ஸ்டீவ் மார்ட்டின் ஆக்ட் பண்ணியிருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு, டி இமான் சாருடைய ரெக்கார்டிங் தேட்டர் மாதிரி ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு போய் ஒரு ரூம் தனியாக இருக்கும். ஆனால் அந்த ரூம் வந்து தனியாக இருக்குன்னு ஒரு நினச்சிக்கிட்டு அந்த ரூம்குள்ளே போயிட்டு ரகசியமாக ஒரு வேலையை செய்வார். செஞ்சால் அது வெளியில் ரெக்கார்டிங் தேட்டர்னே அவருக்கு தெரியாது. 5.1 ஸ்டீரியோவில் வந்து அந்த சத்தம் வெளியில் வந்துடும்.
இந்த மாதிரி படங்கள் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது தமிழ் படத்தில் பண்ணுற தைரியம் வந்து எப்படி ஒருத்தருக்கு இருக்குன்றதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சில நேரத்தில் நம்ம வண்டி காரில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த மாதிரி ஒரு BOMB பிளாஸ்ட் ஒன்று வந்துடும். அது யார் செஞ்சாங்கன்னு தெரியாது. நம்ம மெதுவாக கண்ணாடி அப்படியே இறக்குவோம். ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் வந்து சினிமாவில் சொல்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் முழு படம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் இந்த படத்தில் வந்து நிறைய அன்பு தான் டீல் பண்ணியிருக்காங்கன்னு. அவர் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ஒரு எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் எப்போவுமே ஒரு படத்தை செலக்ட் பண்ணணும்னா முதல்ல ஒரு பேக்ரவுண்டு பார்ப்பார். அந்த ப்ரொடியூசருடைய பேக்ரவுண்ட் சரியாக இருக்கா, படத்தை கரெக்டாக ரிலீஸ் பண்ணிட்டு வரா, கண்டென்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பார். இந்த கண்டென்ட் வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு அவருக்கு. இல்லை அந்த கண்டென்ட்டை வந்து ஜீரணிப்பாங்களா? இது வந்து ஜீரணத்துக்கும் அஜீரணத்துக்கும் நடுவில் நடக்கிற ஒரு பிரச்சனை இந்த டைட்டிலுங்கிறது. மிஸ்டர் டி இமான், நான் டீன்ஸில் அவரோட ஒர்க் பண்ணதுக்கப்புறமேல மறுபடியும் வேறு ஒரு மியூசிக் டைரக்டரோட ஒர்க் பண்ண முடியுமாங்கிறதே எனக்கு ஒரு சந்தேகம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு டார்லிங் தான் அவர் டி இமான். இங்கே பேசும்போது சொன்னாங்க A centre, B centre, C centre வரைக்கும் அவர் கவர் பண்ணுவார்னு. எனக்கு தெரிஞ்சு அவர் டி சென்டர் வரைக்கும் கவர் பண்ணுவார். அதனால தான் அவர் பேர் டி இமான்னு வச்சாங்க. தேவர் மகன் படத்தில் அந்த இஞ்சி இடுப்பழகா சாங்கில் பாட சொல்லும்போது ஏன் நீ பாட மாட்டேங்கிற, இல்லைங்க வெறும் காற்று தான் வருது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த படத்தில் இருக்குமோ, அதுக்கு ஒரு பாட்டு போட்டிருப்பீங்களோ அப்படின்னு நினச்சேன். காற்று வாக்கில் ரெண்டு காதல்னு ஒரு படம் வந்தது சமீபத்தில். அந்த மாதிரி இந்த படத்தில் எத்தனை காதல்னு எனக்கு தெரியல, அநேகமாக ஒரு காதலாக தான் இருக்கும். ப்ரொடியூசரை பற்றி சொல்லணுன்னா அவர் மிஸ்டர் சுகுமார் பாலகிருஷ்ணன் வந்து அவர் தான் ப்ரொடியூசர்னு பேர் போட்டிருக்காரு தவிர அது முழுக்க முழுக்க பொய். இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து சதா சுகுமாரன். நான் ஏதோ பேரை தப்பாக சொல்ல நினச்சிக்காதீங்க, கரெக்டாக தான் சொல்லுவேன் நான். ஆமாம், ஏன்னா அவர் மிஸ்டர் சுகுமார் வந்து என்கிட்ட பேசும்போது சதா அவங்க பேரை பற்றி தான் சொல்லிகிட்டு இருப்பார். அதனால் அது சுதா கிடையாது, வெறும் சதா சுகுமார். அது உங்களுக்கு தெரியாதுங்க, மேடம் வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க, மேடம் வந்து அது மேடம் தாங்க எல்லாத்தையும் டிசைட் பண்ணுவாங்க, மேடம் தான் உண்மையிலே எல்லார் வீட்லேயும் மேடம் தான் டிசைட் பண்ணுவாங்க. ஆனால் அது தைரியம் வேணும்ல ஒரு ஆம்பளைக்கு சொல்கிறதுக்கு. அதனால் மேடம் தான், மேடம் சிரிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இன்னமும் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் கழிச்சு இன்னும் அவர் சிரிச்சிட்டு இருக்காருன்னா டெஃபினட்டாக அதுக்கு காரணம் வந்து இந்த படத்தில் நடித்த அவர் மிஸ்டர் காளி வெங்கட்டு, நிறைய பேர் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. அந்த நிலைக்கு காரணமாக அவர் விஷால் வெங்கட்டுக்கு வந்து பாராட்டுகள். இதில் நிறைய பேருக்கு வந்து முக்கியமான பாத்திரங்கள் கொடுத்ததுக்கு. மிஸ்டர் Arjun Das வந்து எனக்கு தெரிஞ்சு நான் கமல் சாரை ரொம்ப ரசிச்சிருக்கேன். சின்ன வயசுலேருந்தே நான் வந்து சினிமாவுக்கு வரதுக்கான இன்ஸ்பிரேஷன் வந்து கமல் சார் தான். இது நிறைய மேடையில் சொல்லியிருப்பேன். சமீப காலமாக இப்போ வந்திருக்க நடிகர்கள்லேயே என்ன ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுறது வந்து Arjun Das.
Very promising actor. Promising ஆக்டர்னால் அவர் ரொம்ப சிறப்பான ஒரு நிலைக்கு வருவாருன்றது வேறு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்கார்ல, நிறைய பொண்ணுக்கு அவர் ப்ராமிஸ் பண்ணியிருப்பார். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நிறைய பேருக்கு ப்ராமிஸ் பண்ணியிருப்பார். அதனால் அவர் ஒரு ப்ராமிசிங் ஆக்டர்னு சொல்லலாம். சார் சும்மா கூச்சப்படுற மாதிரி நடிக்காதீங்க சார், நமக்கும் தெரியல, அதெல்லாம் கிராஸ் பண்ணி தானே வந்திருக்கோம் நம்மளும். நீங்கள் குட் பேட் அக்லி பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அஜித் சாரை ரசிச்சிட்டு இருக்கும்போது நான் நினைக்கிறேன் அஜித் சார் படம் பார்க்கும்போது Arjun Das ரசிச்சிருப்பாருன்ட்டு. ஏன்னா அப்படி ஒரு காம்படிஷன், அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லாக பார்த்தார் பண்ணியிருந்தார் அந்த படத்தில். நான் பொதுவாக கதை எழுதுனேன்னா வந்து ஹீரோயினை மட்டும்தான் கவனத்தில் வச்சுக்குவேன். இந்த ஹீரோயினுக்கு இப்படி ஒரு சீன் பண்ணலாமா அப்படின்ட்டு. பட் என்னுடைய கெட்ட நேரம் பாருங்கள், Arjun தாஸை வச்சு நான் வந்து ஒரு படம் பண்ணலாமா அப்படின்னு. கெட்ட நேரம் நான் சொல்கிறது சந்தோஷத்தில் சொல்கிறேன். ஹீரோயின் எல்லாம் மறந்துட்டு ஒரு ஹீரோவை சென்டர் பண்ணி, Arjun தாஸை சென்டர் பண்ணி ஒரு படம் பண்ணலாமா? நான் Arjun தாஸ்கிட்ட கூட நேற்று சொன்னேன், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போவே அவர் சொல்கிறாரு ஜூன் வரைக்கும் டேட் இல்லைங்கன்றாரு. இந்த படம் வந்ததுன்னா 27 ஜூன் வரைக்கும் டேட் இல்லைன்னு சொல்லுவார். சில நேரத்தில் தோற்று போனால் கூட பரவாயில்ல, நம்ம ஆசைப்படுறதுல ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. அதனால் நான் கதை சொல்கிறேன். சிவாத்மிகா வந்து நான் சின்ன பையனால பார்த்துருக்கேன். இல்லை, அவங்க ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கும் போதுலேருந்து நான் பார்த்துருக்கேன். இந்த ஷாக் இருக்கு இல்லையா, அந்த ஷாக்காக தான் நான் அப்படி சொன்னேன். நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அவங்க டெஃபினட்டாக ரொம்ப சிறப்பான ஒரு நிலைமைக்கு வருவாங்க. அது இந்த படத்துக்கு அப்புறமேல வரும்போது சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி பொதுவாக ஒரு படம் வந்ததுக்கு அப்புறமேல இந்த படத்தோட வெற்றியை பற்றி எல்லோரும் குசு குசுன்னு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த படம் நல்லா இருக்குது, டெஃபினட்டாக பாருங்கள் அப்படின்னு காதோட காது வச்சு குசு குசுன்னு பேசுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி சில படங்களை வந்து நம்ம அப்புறம் பார்த்துக்கலான்னு விடுவோம்ல, அந்த மாதிரி இந்த படத்தை பின்னால் பார்த்துக்கலான்னு விட்டுற வேண்டாம் யாரும். இந்த படம் உடனே வெற்றி அடைஞ்சதுன்னா, இப்போ கூட ஒரு சக்தி சார் சொன்னார், ஒரு பெரிய சேனல் ஒன்று தொடங்க போகிறாங்க. அதில் கூட பார்த்திங்கன்னா பெண்களுக்கு தான் முக்கியத்துவம். நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, அதே சதா கதை தான் அது. அதனால் பெண்களுக்கு தான் அதில் முக்கியத்துவம். இந்த ப்ரொடியூசர் வந்து நிறைய படம் பண்ணுவாங்க, அதுக்காகவாது டெஃபினட்டாக இந்த படம் வெற்றி அடையணும். அப்படி நிறைய படம் பண்ணும்போது பொதுவாக ஒரு படம் வெற்றி அடைஞ்சதுன்னா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு எடுப்பாங்க இல்லையா? இந்த படத்தை பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அப்படின்னு எடுப்பாங்க. நன்றி, வணக்கம். நான் கொஞ்சம் முன்னாடியே கிளம்ப வேண்டியதாக இருக்குது. எல்லாருக்கும் நன்றி, thank you.
Thank you so much Parthiban sir அவர்கள், because ரொம்பவே அழகாக பேசுனீங்க. நீங்கள் பேசினது வந்துட்டு எல்லாரும் அவ்வளோ அழகாக ரசித்தாங்க, அவ்வளோ நல்லா சிரித்தாங்க. ஸோ அடுத்து யார் வர போகிறாங்கன்னா, சில பேர் வந்துட்டு ஸ்க்ரீனில் வந்து நடித்தாங்கன்னா எல்லோரும் வியந்து ரசித்து பார்ப்போம். ஆனால் இந்த படத்தில் இவர் வந்துட்டு ஸ்க்ரீனில் வந்து நின்னாலே ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு வியந்து பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு எதுவுமே பண்ணாமலே ஒரு பியூட்டிஃபுல்லான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு. திரு காளி வெங்கட் அவர்களை சில வார்த்தைகள் கூறுமாறு மேடைக்கு அழைக்கிறேன்.
வெங்கட் சார், சார் உங்களை மாதிரி ஒரு ஆக்டரோட இவ்வளோ ஒரு நல்ல கேரக்டர் பண்ணது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். You taught me so much on set and அந்த தோசை சாம்பாருக்காக கூட ரொம்ப ரொம்ப thank you. <laughs> You're a fabulous person sir, honour to work with you. Settle என் கூட எப்போவுமே இருந்து என்னை அட் ஆல் டைம்ஸ் என்டர்டெயின் பண்ணி பார்த்துக்கிறதுக்கு பிரியாக்கும், ஸ்மிருதிக்கும், சபரீஷ்க்கும், டிஎஸ்கே மோகன் சாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப thanks. And Raj sir, you've done a fabulous job. Saravanan sir, எல்லாருக்குமே, எங்கள் டீமுக்கும் எங்கள் ஏடிஸ்க்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு ஸ்டேஜில் பேசுகிறதே ரொம்ப பயம், ஸோ டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன். Vishal sir, you've gone through so much. எங்கே இருக்கீங்க இந்த படத்துக்காக? அது வந்து சொல்லிகிட்டே போனால் அது ரொம்ப டைம் ஆகும். பட் லோகேஷ் சார் சொன்ன மாதிரி அவர் எப்போவுமே ஒரே வார்த்தை தான் சொல்லுவார், பார்த்துக்கலான்னு. சார், இந்த படம் எங்கள் எல்லாரையும் விட உங்களுக்காக it has to become a huge hit. And இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் பிரபாவதின்ற ஒரு கேரக்டருக்கு நான் சூட்டபுளாக இருப்பேன்னு நினச்சி ஒரு ஆடிஷன் இல்லை, எதுவுமே இல்லை, he just came and said இந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணணும்னு சொன்னார். அந்த ட்ரஸ்ட் என் மேலே வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. And Arjun sir, you're a fabulous actor. எல்லாரும் சொல்கிற மாதிரி I hope this film does wonders for you. உங்களை மாதிரி ஒரு ஆக்டரோட ஒர்க் பண்ணதுக்கு அவ்வளோ சந்தோஷம். பட் அதை விட உங்களை மாதிரி ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஃப்ரெண்ட் இந்த படத்தினால கிடச்சதுக்கு இன்னும் சந்தோஷம். And Sakthi sir, thank you so much. நீங்கள் இந்த படம் ரிலீஸ் பண்ணுறது எங்கள் எல்லாருக்குமே அவ்வளோ கான்ஃபிடென்ஸ். அண்ட் நான் எல்லோரும் சொல்கிற மாதிரி சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி பண்ணுறதுனால இந்த படம் இவ்வளோ நல்லா வந்ததுனால பெரிய ஹிட் ஆனால் will be very happy. Please September 12 எல்லோரும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். It's a heart warming film and I hope you all like it. Thank you. யாரையாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா sorry.
Thank you so much, ரொம்ப அழகாக பேசுனீங்க. ஸோ அடுத்து வந்துட்டு படத்துடைய டிரெக்டர் ஸோ விஷால் வெங்கட் சாரை பற்றி நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன் சார். Because எனக்கு சாரை வந்துட்டு thank you so much Vishal sir, ரொம்ப எமோஷ்னலாக பேசுனீங்க நிறைய விஷயங்கள். ஸோ அடுத்து வந்துட்டு நீங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு மனிதர் தான். Because அவரை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. அவரோட வாய்ஸ்க்கெல்லாம் ஃபேன்ஸ் இருக்காங்க, அவரோட ஆக்டிங்க்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அதை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு சொல்லாத சில விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா அவரோட கண்ணு, அவரோட உடல் நடிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட கண்ணில் அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த கண்ணில் கன்வே பண்ணுறது வந்துட்டு நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அந்த கண்ணில் வந்துட்டு அந்த எமோஷனல் சீன்ஸை அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கன்வே பண்ணுறீங்க. இந்த படத்தில் நாங்கள் பார்த்த டீசராக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே உங்கள் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. So happy to have you. So please let's all put our hands together and welcome Arjun Das அவர்கள்.
வணக்கம். சீக்கிரமாக முடிச்சிடுறேன். I know ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. Firstly thank you press and மீடியாவுக்கு. ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். மொத்த டீமும் இங்கே இருக்காங்க இன்றைக்கி. ஆர்டரில் போல விஷால், I come last, லாஸ்ட்டில் பேசுகிறேன். But firstly Parthiban sir, thank you sir. நீங்கள் வந்து பேசுனதுக்கு truly truly means lot sir. Shanmuga Priyan, thank you. Sibi brother, thank you so much sir. Big thank you to you as well. Lokesh sir, thank you. Akbar sir, thank you. Sri Ganesh brother, first time உங்களை I think Philo sir ரிசப்ஷனில் பார்த்தேன், அன்றைக்கி பேசினேன். And thank you, you been really sweet and kind. எப்போ மீட் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப கைண்டாக இருந்திருக்கீங்க. Thank you so much. Mani brother, <laughs> means lot. நீங்கள் சொன்ன பெர்ஃபார்மன்ஸ் பற்றியாக இருக்கட்டும், இல்லைன்னா it felt very genuine. நிறைய வாட்டி கேரவேனில் உட்காந்து விஷாலோட செட்லேயோ இல்லைன்னா இந்த புது பட செட்லேயோ கேரவேனில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், பேசியிருக்கோம். So thank you for all those conversations and கண்டிப்பாக இன்னும் கேரவேனில் உட்காந்து பேசுவோம். Sakthi sir, thank you so so much sir. Sakthi sir வந்து பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசினார். One of the few distributors sir, எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது, ரசவாதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் டைம் எடுத்து கால் பண்ணி உங்கள் ஃபீட்பேக் சொன்னீங்க பெர்ஃபார்மன்ஸ் பற்றி. Thank you sir. இந்த படமும் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் அன்றைக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருந்தீங்க, ஆனால் டைம் எடுத்து மெசேஜ் பண்ணி பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசுனீங்க, படத்தை பற்றி பேசுனீங்க. Thank you sir. நீங்கள் படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Gembrio Pictures, Sudha ma'am, okay, Sudha ma'am and sir இருக்காரா? உட்காந்துருக்காரு. Sir and both of you ரொம்ப hands on producers. Settle night shoot இருந்தாலும் ஒரு ஃபேமிலியாக வந்து செட்டில் உட்காந்து ஷூட் பார்ப்பாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக டவுட்ஸ் கேட்பாங்க. அவங்களுக்கு அது தெரியும், பட் ஆனாலும் டெய்லி இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி செட்டில் ஆர்டிஸ்டோட இருக்கட்டும், விஷாலோட இருக்கட்டும், ஃபுல் டீமோட ஒரு ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you, thank you for being so supportive. இது உங்களோட முதல் ப்ரொடக்ஷன் தெரியும், பட் I'm hoping இந்த படம் 12th release ஆகி நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. So all the very best Sukumar sir, Sudha ma'am and both of you. டீமுக்கு வந்துடுறேன். இன்ஃபேக்ட் இமான் சார், இது விஷால் உங்கள்கிட்ட சொன்னார் இல்லையான்னு தெரில, பட் ஃபர்ஸ்ட் டைம் விஷால் வந்து சொன்னார், இமான் சார் தான் மியூசிக். அண்ட் I said, பா ஓகே, நான் மியூசிக் கவலை இல்லைடா, அவரை தூக்கி எங்கேயோ கொண்டு போவார் படத்துன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் பட் நீங்களும் அவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அவர் கதை நிறைய பண்ணும்போது Arjun Das மணிமுத்துவா நான் அவர் வந்து என்கிட்ட கேட்டார். நான் வாஸ் லைக் ஓகே, பட் படம் பார்த்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபீட்பேக் உங்களுக்கு தான் வந்து. So thank you so much Imman sir for that. இந்த படத்தில் காளி சார், அநீதியில் ஒன்றா ஒர்க் பண்ணோம். அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த படத்தில் எந்த சீனும் ஒன்றா ஷூட் பண்ண முடியல. பட் அந்த வார்த்தை தங்கப்புள்ள அது ஒட்டிக்கிச்சு. அண்ட் அன்றைக்கே சார்கிட்ட சொல்லியிருந்தேன், ப்ரொமோஷன் டைமில், அநீதி ப்ரொமோஷன் டைமில் மீட் பண்ணியிருந்தேன். சொல்லியிருந்தேன், சார் ஒரு படம் ஒன்றா பண்ணோம். அண்ட் ஃபைனலி பாம் நடந்துச்சு. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அப்பாலேருந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் ரோலுக்கு வந்திருக்காரு. ஸோ அதுலேயே அவரோட வேர்சட்டாலிட்டி பற்றி பேசுறது எனக்கு எந்த தகுதி இல்லை. பட் ஆனாலும் phenomenal actor and wonderful human being. So thank you Kali sir. அந்த வெயிட் தூக்குனதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த தோசை மேட்டர் தான் காமெடியாக இருந்தது. பட் ஓகே, அதை இன்னொரு நாள் பேசுவோம், டைம் எடுத்துக்க விரும்பல. லாட் ஆஃப் ஆக்டர்ஸ் நான் குயிக்காக மென்ஷன் பண்ணிடுறேன் எவ்ரி ஒன்ஸ் நேம்ஸ். இல்லை இல்லை வேண்டாங்க, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாவம். குவிக்லி, எஸ், சரவணன் பிரதர் இங்கே இருக்காரு. Thank you brother, happy working with you. In fact இந்த படத்தில் நான் லீட் இல்லை, விஷால், அவரோட ரைட்டர்ஸ் அண்ட் நிறைய ஸ்டார் காஸ்ட் இருக்காங்க. அது சரவணனாக இருக்கட்டும், நம்ம டிஎஸ்கே பிரதராக இருக்கட்டும், காளி சாராக இருக்கட்டும், சிவாத்மிகா இருக்கட்டும், நாசு சாராக இருக்கட்டும், அபிராமி மேமாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த படம். அவங்க தான் இந்த படத்தோட லீட்ஸ். நானும் அதில் ஒரு குட்டி பார்ட்டாக இருக்கேன். பட் விஷால் இந்த writers, full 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 credit to all of you. Lot of actors இருக்காங்க இந்த படத்தில். குயிக்காக அவங்க பேர் மட்டும் சொல்லிடுறேன். I want to thank them. The writers of course, Manikandan, Abhishek and Magizhnan, thank you so much. Shivathmika, I come to you. <laughs> Okay, Kichcha Ravi, Singam Puli sir, thank you. Sabareesh, Balasaravanan, thank you. Priya, thank you so much. Tamilarasan, Pooviyar, இல்லை, but Pooviyar, thank you. Kavya, Rohan, Gopinath, Sivan, Sivamaran and Imtiaz, thank you, thank you, thank you so much. நீங்கள் எல்லாரும் ஈக்குவலாக இந்த படத்தில் அவ்வளோ எஃபர்ட், அவ்வளோ நாட்கள் நைட் ஷூட் பண்ணி ஒரு ஃபேமிலி தான் ஷூட் பண்ணோம். So thank you. Bomb is என்னோடது எவ்வளவோ அவ்வளோதான் உங்களதும். நீங்கள் இல்லைன்னா பாம் கண்டிப்பாக இல்லை. So this movie belongs to all of us. Shivathmika, thank you. ரொம்ப ஃபார்மில் இருக்குது உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சிவாத்மிகா அவங்க பேசுகிற மாதிரி. பட் இங்கே தான் மேடையில் சார்லாம் போட்டு பேசினாங்க. செட்லெல்லாம் வாடா போட தான் இருக்கும். But lovely working with you Shivathmika, and hoping நீங்கள் தமிழில் இன்னும் நிறையா படங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். And finally Vishal Venkat. So இவர் நிறைய பேசினார் இந்த மாதிரி, தயவு செஞ்சு மிமிக்ரி இதுக்கப்புறம் பண்ணாத.
ஸோ விஷால் வந்து ரொம்ப ஈஸியாக சொன்னார், "Yes, I do it sir, no problem sir, why me சார்லாம் சொன்னார். பட் இல்லை, அது இல்லை. அவர் இன்ஃபேக்ட் ரசவாதி ஷூட் டைம் அப்போது மதுரை வந்தார் ரைட்டர்ஸோட. அண்ட் சார், இந்த கதை சொல்லணும் சார்னு சொன்னார். சரி, ஓகே விஷால் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நான் இந்த ரூமில் இந்த மாதிரி நடக்கிறேன். நான் லைக், விஷால், ஷோரா நான் தான் பண்ணுமா இதில்? Yes sir. Vishal, ஷோரா நான் தான் பண்ணுமா? Yes sir. But எனக்கு ஏன் அந்த கன்விக்ஷன் பிடிச்சிருக்குன்னா, சுற்றி இருக்கிற நிறைய பேர்கிட்ட இவர் சொன்னார், இந்த மாதிரி மணிமுத்து கேரக்டர் வந்து Arjun Das தான் பண்ணுறாரு. அண்ட் எல்லாருமே வந்து அர்ஜுனா அர்ஜுனா. பட் ஈவன் then அதெல்லாம் தாண்டி நார்மலாக ஒரு டவுட் வரலாம்ல, சரி எல்லாரும் கேட்குறாங்க அர்ஜுன் வேணுமா வேணாமா. பட் அதெல்லாம் தாண்டி விஷாலோட அந்த கன்விக்ஷன் டு பிலீவ் நான் தான் மணிமுத்து அந்த கேரக்டர் ப்ளே பண்ணும். என்ன சொல்கிறது, thank you for that Vishal. And finally இப்போது படம் பார்த்தவங்கெல்லாம் ஃபீட்பேக் கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. And I'm glad your conviction <laughs> has come true. But thank you. இது ரொம்ப லாங் ஜேர்னியாக இருந்திருக்கு விஷாலுக்கு. அண்ட் இவங்க சொன்ன மாதிரி, லோகேஷ் பிரதர் சொன்ன மாதிரி, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் சார், பார்த்துக்கலாம் சார், நோ ப்ராப்ளம் சார், மழையை பார்த்துக்கலாம் sir, no problem sir, shoot ஒரு 24 hours, no problem sir, பார்த்துக்கலாம் சார். ஸோ அந்த மாதிரி தான் இருப்பான். ஸோ எல்லாத்துக்கும் பார்த்துக்கலாம். But very hard working and ரொம்ப பேஷனட். ஒரு பியூட்டிஃபுல்லான கதை. இதில் நல்ல ஒரு மெசேஜ் இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோட கிட்ஸோட தியேட்டரில் இமோஷன்ஸ், ஹியூமர், ஒரு பியூட்டிஃபுல்லான message with amazing amazing music. இந்த படத்தோட பேக் போன் இமான் சாரோட music. So please September 12th வந்து தியேட்டரில் படம் பாருங்கள். அண்ட் அஃப்கோர்ஸ் நான் சொன்ன மாதிரி நாசர் சாருக்காக, அபிராமி மேம்காக, காளி வெங்கட் சாருக்காக, சிவாத்மிக்காக, டிஎஸ்கே பிரதருக்காக, நம்ம சரவணனுக்காக அண்ட் ஆல் the other ஆக்டர்ஸ்க்காக பாருங்கள். அண்ட் கொஞ்சம் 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 லவ் பேலன்ஸ் இருந்தால் எனக்காக பாருங்கள். அண்ட் விஷாலோட டிரெக்ஷனுக்காக பாருங்கள். And Raj, thank you so much for the visuals. Wishing you all the very best Raj. Once again thank you press and மீடியாலேருந்து. நீங்கள் எல்லா படம் ஸ்க்ரீனிங்க்கு அப்புறம் என்னை ஓரமாக கூட்டிகிட்டு போய் உங்கள் ஃபீட்பேக் சொல்லியிருக்கீங்க என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி. I am hoping September 12th நீங்கள் படம் பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கொடுப்பீங்க. Thank you. கைதிலேருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆடியன்ஸ்கிட்ட போய் சேர்த்துருங்க. ஹோப்ஃபுல்லி உங்கள் எல்லாருக்குமே அந்த ப்ரெஷ் ஷோ அன்னைக்கு உங்கள் ஃபீட்பேக்காக வெயிட்டிங். உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கணும்னு நம்புகிறேன். Big big thank you Kamala சினிமாஸ்க்கு இந்த இவெண்ட் இங்கே நம்ம டீமாக இங்கே ஹோஸ்ட் பண்ணதுக்கு thank you. And நீங்கள் சூப்பராக ஹோஸ்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you, thank you so much. All the very best you. And very happy sir, அந்த சின்ன குழந்தைங்களுக்கு பாட்டு பாடின சின்ன குழந்தைங்களுக்கு thank you so much. நீங்கள் என் படத்தில் பாடியிருக்கீங்க. I am very very happy. Thank you so much and always keep that smile full of energy. All the very best you. Thank you, thank you once again, thank you.
Okay, so நீங்கள் எல்லாருமே காத்துட்டு இருந்த அந்த மொமெண்ட் இப்போ தான். So it's time to release the audio CD.